பாஜக அரசுக்கு வன்முறையில் தொடர்பு, manipur பாஜக எம்எல்ஏ பரபரப்பு குற்றச்சாட்டு. manipur இல் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களுக்கு மாநில பாஜக அரசு உடந்தையாக இருப்பதாக பாஜக எம்எல்ஏ ஒருவரை குற்றம் சாட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குக்கி பழங்குடியினத்தை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ paolienlal haopik என்பவர் இந்தியா டுடே ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் ஒரு இன மோதலை நார்கோ தீவிரவாதம் என குறிப்பிட்டு முதலமைச்சர் பேசியதில் இருந்தே அவருக்கு வன்முறையில் தொடர்பிருப்பது நிரூபணமாகியுள்ளது என்று கூறியுள்ளார். குகி எம்எல்ஏக்கள் பத்து பேர் இனி manipur அரசுடன் தொடர முடியாது, தங்கள் பகுதியை தனி மாநிலமாகவோ அல்லது யூனியன் பிரதேசமாகவோ அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர். அவர்களில் ஏழு பேர் பாஜக எம்எல்ஏக்கள் ஆவார். அவர்களில் ஒருவர்தான் paolienlal haopik. குற்ற செயல்களில் ஈடுபடும் மெய்த்தீக்களை பாதுகாக்கும் வகையில் எதிர்த்தரப்பினரை நார்கோ தீவிரவாதிகள் என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளதாக ஹாக்கிப் குற்றம் சாட்டியுள்ளார். மெய்த்தி தீவிரவாத குழுக்களுடன் முதலமைச்சருக்கு ரகசிய தொடர்பு இருப்பதாக ஹாக்கிப் பகிரங்க புகார் எழுப்பியுள்ளார். போதைப்பொருள் மாஃபியா தலைவர் ஒருவரை வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு முதலமைச்சர் biren singh காவல்துறை அதிகாரி பிருந்தா என்பவரை கட்டாயப்படுத்தியதாகவும் ஹாக்கிப் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை கண்டித்து அந்த அதிகாரி தனக்கு வழங்கப்பட்ட வீரதீர விருதை அரசிற்கே திரும்ப கொடுத்ததோடு பாஜக வேட்பாளரை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட்டதாகவும் பாஜக எம்எல்ஏ ஹாக்கிப் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு நேரம் கேட்டும் இன்னும் நேரம் ஒதுக்கப்படவில்லை என்றும் மோடி தலையிட்டால் பிரச்சினைகள் முடிவுக்கு வரும் என தாங்கள் நம்புவதாகவும் கூறியுள்ளார் பாஜக குக்கி எம்எல்ஏ paolienlal haopik.